உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த உடைய ஆவணி மாதம் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம பார்த்துட்ருக்குறோங்க. அதுக்கு முன்னாடி அதாவது இந்த மாதத்தில் எந்தெந்த தேதியில் எந்தெந்த விசேஷங்கள் செய்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு நாட்கள் பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா ஆவணி மாதம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாவே நம்ம மைண்டுக்கு வர முதல் விஷயம் என்னென்னா விநாயகர் சதுர்த்தி. அப்போ விநாயகர் சதுர்த்தி பார்த்திங்கன்னா பதினொன்றாம் தேதி தான் விநாயகர் சதுர்த்தி வராருங்க. இந்த ஆவணி மாதம் பதினொன்றாம் தேதி விநாயகர் சதுர்த்தி. அதுக்கு முன்னாடியே ஆறாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா வாஸ்து நாள் வந்துடுது. அதே ஆறாம் தேதியே வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை வந்துடுது. ஆறாம் தேதி அமாவாசை வாஸ்து நாள். ஏழாம் தேதி வந்து பார்த்தா விநாயகர் சதுர்த்தி. அடுத்தது பார்த்தா இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து பௌர்ணமி. அது போக பார்த்தா இருபத்தி ஏழாம் தேதி மகா பரணி. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி தேய்பிறை அஷ்டமி. அதாவது கால பைரவரை வழிபடுறதுக்கு ஒரு அற்புதமான நாள் தேய்பிறை அஷ்டமி. முடிஞ்ச வரைக்கும் அந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி தேய்பிறை அஷ்டமியில் கால பைரவரை வழிபடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மனப்பாரம் எல்லாம் ஒரு ஐஸ் கட்டி மாதிரி உங்களுக்கு அப்படியே கரைஞ்சி போகும். நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். ஏன்னா நிறைய கும்பராசிக்காரங்களுக்கெல்லாம் என்ன தெரியுங்களா, கேள்வி நிறைய இருக்குது. யாருக்கிட்ட கேட்குறது, எப்படி கேட்குறது, எப்போ கேட்குறது புரியாமே உட்காந்துட்ருக்குறீங்க. சரிங்களா? வீடு ஃபுல்லாக பணம் தான் எதிர்பார்த்துட்ருப்போம். உங்கள் வீடு ஃபுல்லாக உங்களுடைய கேள்விகள் தான் இருக்குது. நாம் நல்லா தான் இருந்தோம், நாம் ஏன் இப்படி இருக்கிறோம், நாம் படிச்சிருக்கிறோம், நமக்கு ஏன் வேலை கிடைக்கல, நாம் நல்லா தான் வேலைக்கு போயிட்டுருந்தோம், ஏன் பறி போச்சு, வேலையில் ஏன் இப்போ குழப்பம் வந்தது, ஏன் கடனாச்சு, எதுக்கு கடனாச்சு, எதனால நம்ம குடும்பத்தில் சங்கடம், இன்றைக்கி ஏன் நம்ம வாழ்வாதாரம் நல்லா இல்லை, ஏன் நம்ம சாதிக்க முடியல, இது போல் பார்த்தா வீடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கேள்விகள் நிறைய வச்சுருப்பீங்க. மூளை எல்லாமே கேள்விகள் தான். கும்பராசிக்காரங்களுக்கெல்லாம் அதாவது பேசணும்னா ரெண்டு மணி நேரம் பேசினா கூட உங்களோட கவலைகள் கஷ்டம் தீராது. காரணம் என்னென்னா அவ்வளவு மனசில் வேதனை குழப்பங்கள் இருக்குது. அதுக்கெல்லாமே ஒரே காரணன்றதை மட்டும் நம்ம சொல்லிட முடியாது. ஏன்னா ஏழரை சனி மட்டும்தான் உங்களுக்கு காரணமெல்லாம் சொல்லிட முடியாது. அப்படி பார்த்தா ஏழரை சனின்றது உலகத்தில் வந்து பார்த்தா கும்பராசியில் பிறந்தவங்க பத்து கோடி இல்லை பதினஞ்சு கோடி பேர் இருக்கிறாங்க. அந்த பத்து பாஞ்சு கோடி பேருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா குழப்பம் இருக்குதா? இல்லை, நல்லா தான் இருக்கிறாங்க. அப்படி இருந்தும் நாம் ஏன் இப்படி இருக்கிறோம் அப்படின்ற சிலருக்கு சில கேள்விகள் கண்டிப்பாக விடை கிடைக்கணுன்றதுனால நம்ம தீவிரமாக யோசிப்போம். ஒரு விஷயத்தை நல்லா ப புரிஞ்சுக்கோங்க. ஒரு பாதை நமக்கு வந்து ஸ்டார்டிங்கு தான் கொஞ்சம் கஷ்டம். ஆனால் போக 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 அது பழகிடும். சரிங்களா? அந்த மாதிரின்றது கடவுள் வந்து காட்டி தான் விடுவார், ஊட்டியெல்லாம் விடமாட்டார் இல்லைங்களா? அப்போ கும்பராசிக்காரங்களுக்கு வந்து இந்த ஏழரை சனி கிட்டத்தட்ட அஞ்சரை வருஷமாக நடக்குது. இந்த அஞ்சரை வருஷமாக பார்த்தா அவ்வளோ போராட்டம், கொஞ்சம் நஞ்ச கஷ்டமெல்லாம் இல்லை. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு வண்டி வாகனத்தில் விபத்து, கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, மன அழுத்தம், போராட்டம், நிம்மதி இல்லாமல், கல்யாணம் பண்ணி சன்னியாசி கடை வாங்கி பட்டினின்ற மாதிரி. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குடும்பஸ்தராக இருந்து சன்னியாசியானவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தாதுன்றது நிறைய பேர் இருப்பாங்க கும்பராசியில். சன்னியாசியே இருந்து தான் குடும்பஸ்தரியாக மாறுவாங்க. நிறைய கும்பராசிக்காரங்களுக்கு மன வாழ்க்கை பிரிஞ்சு விவாகரத்தாகி சந்தோஷம் இல்லாத ஒரு கல்யாணத்துக்கு ரெண்டு கல்யாணம் பண்ணி இல்லை ஒரு கல்யாணத்துக்கே திண்டாட்டமாக இருக்குதுங்கன்னு சொல்கிற அளவுக்கு பல குழப்பங்கள். அது இல்லை, கேள்விகள் நிறைய இருக்குது, பண்டல் பண்டலாக இருக்குது. கேட்கணும்னா யார்கிட்ட கேட்குறத புரியாமல் உட்காந்துருக்கிறீங்க. இதனால் நீங்கள் வந்து பார்த்தோன்னா கடவுள்கிட்டயே போனால் கூட முதல்ல கேட்குற கேள்வி எனக்கு என்னென்னா, எப்போ நான் நல்லா இருப்பேன், முதல்ல இந்த பிரபஞ்சத்தில் நான் உயிரோடு இருப்பேனா, இல்லை என் பிறந்ததுக்கு உண்டான அர்த்தம் தான் என்ன, நிறைய இந்த மாதிரி கேள்விகள் உண்டு. ஆனால் அப்படியேப்பட்டவங்களுக்கு இந்த ஏழரை சனி மட்டும்தான் கேள்வியன்னு கேட்டால் இல்லை. அப்படி ஏழரை சனி மட்டும்தான் உங்கள் கஷ்டம், உங்களுடைய கேள்விக்கு பதில்னா, இப்போ சனி பகவான் வக்கரத்துக்கு போயிட்டார் ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி. அப்போ சனி பகவான் வக்கரத்துக்கு போகும்போது உங்களுக்கு நல்லதான் கொடுப்பார். எப்பயுமே சனி பகவான் முன்னாடி போகும்போது கெட்டது கொடுப்பார், புரியுதுங்களா? அதே மாதிரி வந்து வக்கரத்துக்கு வரும்போது நல்லது கொடுப்பார். இயல்பு நிலையில் இருக்கும்போது சிரமத்தை கொடுத்தாரா, வக்கரமாகும்போது பலன்களை கொடுப்பார். கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பத்தி எட்டு நாள், ஒரு நாலரை மாதம், ஜூலை பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இப்போ கொடுத்துருக்கிறார். அப்போ நீ இப்போ நல்லா தானே இருக்கணும். கிட்டத்தட்ட இந்த ஒரு மாதம் ஆகுது, ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி. அப்போ இப்போ வரைக்கும் பார்த்தா நான் நல்லா இருக்கிறேன்னா ஏன் ஏன் நல்லா இல்லை? இது போல் நிறைய கேள்விகள் உண்டு. அப்படி பார்த்தா நிச்சயமாக ஒரே ஒரு விஷயம், சனி பகவான் வக்கரத்துக்கு போயிருக்கிறது, இது உங்களுக்கு ஒரு நாற்பது சதவீதம் நல்லா இருக்குது. அப்போ மீதி இருக்கக்கூடிய அறுபது சதவீதம் எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு இருக்கார். குரு பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கிறாருன்னா அதாவதுன்றது வந்து பார்த்தா நல்ல இடத்துல தான் இருக்கிறார். புத்திரஸ்தானத்தில் இருக்கிறாரு, பூரி புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கிறார். அப்படி பார்த்தா இன்றைக்கி பத்தாவது மாதம் வந்து பார்த்தா குரு பகவான் அதிசாரம் ஆகிறார். அப்போ குரு பகவான் அதிசாரம் ஆகும்போது கும்பராசிக்காரங்களுடைய கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும். ஒன்றாச்சுங்களா? அது குருவுடைய அதிசாரமாகும்போது உங்களுக்கு அந்த விலைகள், அந்த விளக்கங்கள் நான் சொல்கிறேன். அது இப்போதைக்கு அது பத்தாவது மாதம் தான் ஆகிறாரு, அதனால் இப்போ அது வேண்டாம். அதனால் குரு பகவான் வந்து இப்போ உங்களுக்கு ஐந்தாவது பாவகத்தில் உட்காந்துருக்கிறார். கண்டிப்பாக நல்லா தான் பண்ணுவார். ஒன்று. அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறார். எட்டிலும் கெட்டிடும் ராஜயோகம். அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, ஒரு கிரகம் போய் எட்டாம் இடத்துல வரும்போது அது அஷ்டமத்து ஸ்தானம்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னா எட்டாம் இடத்துல வர குரு என்ன சொல்கிறோம்? அஷ்டம குரு. சனி பகவான் நம்ம என்ன சொல்கிறோம்? எட்டாம் இடத்துல வந்து அஷ்டமத்து சனி.
எட்டாம் இடத்துல ராகு வந்து அஷ்டம ராகு. அப்போ இந்த எட்டாம் இடத்துல செவ்வாய் வந்திருக்கிறார். அஷ்டமத்து செவ்வாய் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். கெட்டதை தான் கொடுப்பார். ஆனால் அந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு பத்தாம் இடத்துக்கு அதிபதி எட்டாம் இடத்துல வந்து உட்காரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எங்கே உட்காந்துருக்கிறாருன்னா கன்னி ராசியில் உட்காந்துருக்கிறாரு செவ்வாய். அப்போ கன்னி ராசி யார்? புதன் பகவான். கேள்வி கேட்குறவர் அவர் தான், யோசிக்கிறவர் அவர் தான். அதுதான் சொல்லுவாங்க புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன், யோசனைக்காரகன் சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ நூறு சதவீதம் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இன்றைக்கி வந்து அந்த செவ்வாய் பகவான் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் அவர் வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு மனநிறைவான ஒரு பதில் கொடுப்பார். கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இது போக அடுத்தது வந்து சுக்கிரன் அஞ்சாம் இடத்துல இருக்கிறார். அஞ்சாம் இடத்துலையே சுக்கிரன் இருந்துட்டாருன்னா சூப்பராக இருக்கும். ஆனால் அஞ்சாம் தேதியெல்லாம் ஆறாம் இடத்துக்கு வந்துடுறாரு. ஆறாம் இடம்னா ரோகஸ்தானம், அதாவது வம்பு, வழக்கு, உடல்நிலை கஷ்டம், உடல் உபாதைகள் இந்த மாதிரி இடத்துக்கு வந்துடுறாரு. அப்போ சுக்கிரன் போய் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஆறாம் இடத்துக்கு வந்தாருன்னா என்ன பண்ணுவார்னா மனைவிக்கு, தாய்க்கு, தந்தைகளுக்கு அல்லது தனக்கு தன் பிள்ளைகளுக்கு உடல் உபாதைகளோட கொஞ்சம் குழப்பத்தோட நோய் நொடிகளோட கொடுத்துருந்தாலும் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் தேதிக்கு மேலே ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் ஓரளவுக்கு அந்த மாற்றங்கள் நீங்கள் பார்க்கலாம். எனக்கு நிறைய பேருக்கு வந்து மாதவிடாய் பிரச்சனை இருக்குதுங்க, எலும்பு பிரச்சனை இருக்குது, ஒத்த தலைவலி பாரம் இருக்குது, மெயினாக பார்த்தா முதுகுத்தண்டு பிரச்சனை இருக்குது, அடிவயிறு பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய குழப்பங்கள் பிரச்சனை இருந்தாலும் ஆறாம் தேதியில் அஞ்சாம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா புதன் பகவான் உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறார். ஆறாம் இடத்துல இருக்கிற புதன் பகவான் கண்டிப்பாக அவரும் என்ன பண்ணுவார்னா கொஞ்சம் குழப்பங்களுக்கு வச்சுக்கிட்டே இருப்பார். ஒன்று ரிலீஸ் ஆயிடுச்சு அப்படின்னா இன்னொரு கஷ்டத்தை கொடுத்துருவார். இன்னொன்று குழப்பம் தீர்ந்ததுன்னா அந்த இன்னொரு கண்டிப்பாக ஒரு குழப்பத்தை வச்சுருவார். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறந்திருக்குதுன்னு இவ்வளோ நேரம் சொன்னேன். அது எந்த அடிப்படையில் நான் சொல்கிறேன்னா மூணே மூணு விஷயத்தை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு விஷயம், மாத கிரகம் யார்? சூரிய பகவான். அதாவது ஒவ்வொரு மாதமும் நம்ம எந்த அடிப்படையில் பார்க்குறோம்னா சூரியனோட அடிப்படையில் பார்க்குறோம். அந்த சூரியன் வந்து உங்கள் ராசிக்கு ஏழாவது ராசி தான் சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு அதிபதி யார்? சூரியன். சூரியன் தான் மாத கிரகத்தை நிர்ணயிக்கிறவர் அவர் தான். அது தமிழ் மாதமோ ஆங்கில மாதமோ இருக்கட்டும், அந்த சூரிய பகவான் உங்களுக்கு இப்போ ஏழாம் இடத்துக்கு வந்திருக்கிறார். பதினோரு மாதம் பதினோரு வீட்டில் இருப்பார். அதாவது ஒரு மாதம் மட்டும்தான் தன் சொந்த வீட்டில் வந்து உட்காருவார். அது வந்து இந்த ஆவணி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஆவணி முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் அவர் தன் சொந்த வீட்டில் வந்து உட்காருவார். அப்போ சொந்த வீட்டில் வந்து உட்காரும்போது என்ன கொடுப்பார்? நல்ல பலன்களை கொடுப்பார்.
குறிப்பாக மற்ற கிரகங்களெல்லாம் எந்தெந்த கிரகத்தை எந்த இடத்துல பார்க்குறாரோ அதுக்கு பலன்களை இந்த சூரியன் அப்படியே கொடுத்துருவார். அப்போ அந்த சூரியன் உங்களுக்கு எத்தனை இடமா பார்க்குறாரு? ஏழாம் இடமா பார்க்குறாரா? அப்போ திருமண வரன் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த மாதம் உங்களோட அதாவது திருமணத்துக்கு உண்டான ஒரு வாய்ப்பு பிரபஞ்சம் சூப்பராக இருக்குது. திருமண வரன் பார்க்குறவங்களாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு கைக்கூடி வரும். இதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு பொண்ணு பார்க்க போயிருந்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு தான் கல்யாணம் ஆயிருக்கு, உங்களுக்கு ஆயிருக்காது. உங்களை வந்து மாப்பிள்ளை பார்த்துட்டு போயிருந்தாங்கன்னா அவங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கு, உங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்காது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடி திருமணக்காரர்கள் நிறைய பேருக்கு தடையாக இருந்திருக்கும். அதனால் இப்போ அந்த திருமண தடைகள் விலகும். ஏழாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால திருமண தடைகள் விலகும். அது போக பார்த்தீங்கன்னா நிறைய அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் கிடைக்கும்னு சொன்னோம் பார்த்தீங்களா? அப்போ நூறு சதவீதம்ன்றது என்ன பண்ணுவார்னா குரு பகவான் உங்கள் ராசியை ஒன்பதாவது பார்வையை பார்க்குறார். குரு பகவான் ஒன்பதாவது பார்வையை பார்க்குறாருன்னா குருவுடைய பார்வை அஞ்சு ஏழு ஒன்பது. அப்போ அஞ்சாம் இடமா துலா ராசி, ஏழாம் இடமா தனுசு ராசி, ஒன்பதாம் இடமா பார்த்தா கும்பராசி பார்க்குறாரு. அதுதான் சொன்ன அவரு வந்து உங்களை பார்க்குறவர் பத்தாவது மாதம் குரு பகவான் அதிசாரமாகிறார். குரு பகவான் அதிசாரமாகும்போது அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலன்களை கொடுப்பார். யோகத்தை கொடுப்பார், திருமண வரத்தை கொடுப்பார், புத்திர செல்வங்கள் தடையாக இருந்தவங்களுக்கு புத்திர யோகத்தை கொடுப்பார். ஏன்னா புத்திரஸ்தானத்துக்கு அதிபதியே யாருன்னா புதன் தான். அந்த புதன் பகவான் இப்போ ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா பதினாலு தேதி வரைக்குமே உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தில் கொஞ்சம் தடையாக தான் வைப்பார். பதினாலு தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா முப்பது தேதிக்குள்ளார அந்த வரன் வந்து கொடுக்குறதுக்கு நல்ல யோகம் உண்டு. ஏன்னா அவர் வந்து எங்கே வராருன்னு பார்த்தா சிம்மராசிக்கு வந்துடுவார். சூரியன் கூட இணைவார். சூரியன் வந்து இணை வந்து புதன் வந்து சூரியன் கூட இணையும் போது புதன் ஆதித்ய யோகம் ஏற்படும். அப்போ நீங்கள் மூணு விஷயம் உங்களுக்கு நடக்கும். புத்திர பாக்கியம் கிடைக்கும், வெளிநாடு வெளி மாநிலம் முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும். அடுத்தது வந்து தொழில் ரீதியாக மாற்றங்கள் ஏற்படும். பதினாலு தேதியிலிருந்து முப்பது தேதிக்குள்ளார அந்த புதன் ஆதித்ய யோகம் ஏற்படும் பொழுது. அதனால் எப்படி பார்த்தாலுமே கும்பராசிக்காரங்களுக்கு இப்போ ஏழரை சனி இருக்குதுன்னு வருத்தப்படுறீங்களா? படாதீங்க. ஏன்னா சனி பகவான் வக்கரத்துக்கு போயிட்டார், பாதிப்பில்லை. குரு பகவான் அதிசாரமாகும் போது நல்ல யோகத்தை கொடுத்துருவார். சூரியன் ஏழாவது பாவகத்தில் பார்க்குறாரு. இதெல்லாம் பார்க்குற காலம் உங்களுக்கு நிச்சயம் நல்லதாக இருக்கும். அதுபோக உங்களுக்கு வந்து ஜென்ம ராகு, ஜென்ம ராகு அதே மாதிரி பார்த்தா கலஸ்திர கேது. நீங்கள் எங்கே போயிட்டு வரணும்னா காலாஸ்திரி போயிட்டு வந்தால் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் பார்க்கலாம். என்னால் போக முடியல சாமின்றீங்களா? பக்கத்தில் ஏதாவது ராகு கேது ஸ்தலம் எங்கே இருந்தாலும் சரி, அப்படி எது ஸ்தலம் இல்லை, கோயில் இல்லை, சிலை இல்லை அப்படின்னா நவகிரகம் எங்கே இருக்குன்னு பாருங்கள், அதில் ராகு கேது இருக்கும், அதை சுற்றிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாயிருக்கும். சுற்றும் போது முன்புறமாக சுற்றாதீங்க, பின்புறமாக சுற்றுங்க. ஏன்னா ராகு கேது வந்து வக்கர கிரகம், அவர் பிரிபேஸில் தான் சுற்றுவார். அதனால் ஏழு சுற்று முன்புறமாக ரெண்டு சுற்று பின்புறமாக சுற்றிட்டு வாங்க, நிச்சயமாக பலன்களை கொடுப்பார். அதனால் என்ன அப்படின்னா மனசுக்குள்ளார இருக்கிற கேள்விகள் குழப்பங்கள் எல்லாமே ரெண்டே ரெண்டு விஷயந்தான், பொறுமையாக இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் சனி இருக்கிறதுனால நமக்கு தேவை என்ன தேவை இல்லாதது என்ன அது நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாவே உங்களோட வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும். சரிங்களா? நாலு காசை வீட்டில் வந்து மிச்சம் வைக்கலை அப்படின்றத விட நம்ம வீட்டில் இருக்கிறது எதையுமே நம்ம இழக்கலை, அதுதான் உங்களுக்கு வெற்றியே. சரிங்களா? ஏன்னா இந்த நேரம் கொஞ்சம் கடுமையான நேரமாக இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது இந்த வண்டி வாங்கணும், வீடு வாங்கணும், தொழில் தொடங்கணும், ஒரு விஷயத்தை செய்யணும், இந்த குழந்தை பாக்கியத்துக்கு கூட ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும், இந்த மாதிரி ஏதாவது செய்கிற மாதிரி இருந்தால் இந்த ஜூலை பதிமூணுலேருந்து நவம்பர் இருபத்தி எட்டுக்குள்ளார எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களோட காரியம் சக்ஸஸ் ஆகும். சரிங்களா? சரி நேயர்களே, இதுபோல் ஒரு காணொலிகள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா, தேவை அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் தொடர்ச்சியாக தொடர்ந்து இந்த மாதிரி காணொலிகளை பார்க்க முடியும். அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க நாலு பேர் பார்க்கட்டும், பலனடையட்டும். இது போக பார்த்தீங்கன்னா உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.